அமெரிக்காவில் உள்ள பென்சில்வேனியாவில் ஹீதர் பிரஸ்டி என்ற செவிலியர் மருத்துவமனையில பணியாற்றி வருகிறார். இவருடைய வயது 41. கடந்த மே மாதம் 2 பேரை கொலை செய்ததா இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கை தொடர்ந்து விசாரித்ததுல பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இதுவரைக்கும் இவர் பணியாற்றிய 5 சுகாதார மையங்கள்ல மொத்தம் 17 பேரை கொலை செய்ததா தெரிய வந்திருக்கு. இது குறித்து விசாரணை நடைபெற்ற பொழுது இவருடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய நோயாளிகளிடம் இவர் கடவுளை போல இருக்க முயன்றதாகவும் அதனால நோயாளிகளை இவர் கொலை செய்ததாகவும் கூறப்படுது. இரவு நேரத்தில் பணி செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு அதிக அளவு கொடிய இன்சுலினை கொடுத்திருக்கிறார். இதனால நோயாளிகள் வரிசையா இறந்து வந்திருக்காங்க. அது மட்டுமல்லாம நோயாளிகளிடம் இவர் மிகவும் மோசமா கடினமா நடந்து கொண்டார் எனவும் அவர்கள் குறித்து வெளிப்படையா வெறுப்பா பேசி வந்ததாகவும் அவரோடு பணியாற்றிய செவிலியர்கள் தெரிவித்திருக்காங்க. அது மட்டுமல்லாம தன்னுடன் இருப்பவர்களை அவர் வெறுப்பதாகவும் அவர்களை காயப்படுத்த போவதாகவும் தன்னுடைய தாயாருக்கு அவர் தொடர்ந்து மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். இந்த வழக்குல அவரே தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதையடுத்து இந்த வழக்குல தீர்ப்பளித்த நீதிமன்றம் இவர் செய்த இந்த கொடூர குற்றங்களுக்காக 760 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டிருக்கு. சமூகத்துல இப்படியும் சிலர் தன்னுடன் இருப்பவர்களை ஒரு பொருட்டாவை மதிக்காமல் அவர்களுக்கு தொல்லை கொடுப்பதும் அவர்களை எப்படி முடித்து கட்டலாம் என யோசிப்பதும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருது. யார் எதை எப்போ செய்வாங்க என தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு உலகில் இப்ப நம்ம வாழ்ந்து வருகிறோம். அன்பு என்பதே முற்றிலும் இல்லாதது போல் ஆகிவிட்டது. யார் உண்மையான அன்பு செலுத்துகிறார்கள் என்பது கூட தெரியாமல் இருக்கிறது. இப்படி மனநலம் பாதிக்கப்பட்ட ஏராளமானோர் நம்முடனே பயணித்து வருகிறார்கள். இதனால் நாம் யாரை நம்புவது என தெரியாமலே இருக்கிறது. இப்படிப்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய செயல்களில் மாற்றங்கள் இருக்கும் பொழுது அதை அருகிலிருப்பவர்கள் தெரிந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு அவர்களை பற்றி அறிவுறுத்தவும் சொல்கிறார்கள் மனோவியல் நிபுணர்கள்.